விலாச்சு எல்லா ஃபேஷல் ஜனப்ளாத் ஏர மூவிக்கு மூவி த குதர் படுத்துது கொண்டா சோ மிஸ்டர் என்கிட்ட சரியா தெரியாது ಗೊತ್ತிச்சி கொண்டா சோ பண்டா குர்ரி பொக்க மிஸ்டர் பண்டா ரகசிய பந்து பக்தி ஹிஸ்டரி பந்து ஹிஸ்பிட் ரோயின்சில த வார் கொண்டேன் கிளாஸ் வந்து ಗೊತ್ತிச்சி பொது மூவி தூதின்ட சம்பந்த ஸ்கோல ஆடியா எஞ்சின மூவிக்கு வந்தல மாட்டல வந்தா மစ္ஸ்டர் வந்தா மစ္ஸ்டர் மூவி அக்கா இனி மூவி தட்டி நாய்க்கு செகண்ட்ல வந்து நம்ம பக்கமே பேக்கே கூப்பிட் மச்சான் மூவிக்கு போய் அந்த தக்கன கோலா தக்கா போடி திக்கிட்டு இரு ஜோ திக்கிட்டு அதே சக்கல்லி ஆ சக்கல்லி திக்கிட்டு இரு மாத்தல திக்கு நஞ்சாது انا பேலே கூப்பிட் மச்சினாலா மூவி கொண்டா

nda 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 Non puoi andare a lanciare. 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 Non puoi andare a Non puoi andare a lanciare. a lanciare. Non Non puoi andare a lanciare.

தேர்றுகிட்டுனோம் เนาะ கொண்டா சோ மிஸ்டர் முலரே கொண்டா கோல்ட் சக்கடங்கුல தமிழ் செய்யறோம் ரகசிய ரகசிய எடி ரகசிய ரகசிய மிஸ்டர் மிஸ்டர் பண்ட ரகசிய தே ரகசிய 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 ஓகே என்ஜாய் பண்ணு புலன் வாட்டirla ஆ ஆ ஆ ಇತ್ತೆ ಎಂಕ್ಲು ಸಿನಿಮಾ ತೆಕ್ಯು ಪಂದ ಸಿನಿಮಾ ಥಿಯೇಟರ್ ಗೆ ಬತ್ತ ಉಂಡೆ ಎಂಕ್ಲ್ ಓಕೆ ಬಲೆ ನಮ ಒಲಾಯಿ ಪೋಯೋಲಾಯಿ ಪೊದಾದ ಉಂಡು ಸುಕಲ್ಪ ಎವ ಸಿನಿಮಾ ತೇಕ್ಯು ಪಂಡ ಏರ್ ಸಕ್ಕತ್ ಉಂಡು ಪಂಡ ಮಸ್ತ್ ಶೋಕುಂಡು ಆ ಅದಕ್ಕೆ ಅಸ್ತುಲೆ ಮುತ್ತುಡ್ ಪೂರಸ್ತುಲ ಎಂಜಾಯ್ ಮುದ್ದೆ ಓಕೆ ಉಂದ ಲಿಫ್ಟ್ ಲ ಉಂಡೆಕ್ಲೆಡ ಕಿತ್ತು ಪೋರೆಂಗ್ ಬಟ್ ಯಾನ್ ನಡಕಂ ಪೋವೊಂದು

पहले तो फोन दो यो तेरे वात करें चाहे दान डर पे मुझे या याद की जीवितांत ये पहले पटी हवे पड़ो मजा ही <laughs> <laughs> मजा बटले रचा जीवितांत तेरे तो कालेगर चेंपादर देखूंगे तुम ಮಿಡಲ್ ಕ್ಲಾಸ್ ಫ್ಯಾಮಿಲಿ ಗೆ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಾನು ಬೈದಿತ್ತೇನಾ ಆ ಮೂವಿ ತೂಯ್ಲೆಕ್ಕನೇ ಈ ಮೂವಿ ಎಲ್ಲ ತುಯಿ ಲೆಕ್ಕ ಅಂಡ್ ನೆಟ್ಲ ಅಂಚೇನೆ ಅರವಿಂದ್ சோ அரவிந்தோளர்ன்னு சொல்லு சக்கத் ஷா ஜன சொல்லை நடிட்டா வார நடுத்து ನಮ್ದು ಇದು ಬಸ್ ನಾವು ಈ ಬಸ್ ಅಲ್ಲಿ ಫುಲ್ ಜನ ಬಂದಿದ್ದೇವೆ ನೋಡಿ ಎಂಕಲ್ ನಾ ಈ ಬಸ್ ಅಂಕಲ್ ಫುಲ್ ಜನ ಬೈತಾ